வணக்கம், good morning, happy morning, wonderful morning. எப்படி நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. மார்க்கெட் விழுந்துட்டுருக்கு, இன்றைக்கும் விழுந்துட்டுருக்கு மார்க்கெட்டு. ஒரு ஆறு மாதமாக மார்க்கெட் விழுந்துட்டுருக்கு. நீங்கள் அப்படியே சரளமாக உட்காந்துட்டே இருக்கீங்களே, மார்க்கெட்டை பற்றி கவலையே பட மாட்டேங்கிறீங்கன்னு நிறைய பேர் கேட்பாங்க. என் ஆஃபீஸில் ஆல்பின் கேட்பான், ஒரு நாளைக்கு கூட நான் மார்க்கெட்டில் உட்காந்துக்கிட்டு இந்த ஸ்டாக்கு விழுறது ஏறுறதோ இல்லை ப்ரைஸஸ் பார்க்குறதே கிடையாது. ஆனால் போன ஒரு டெஃபினட்டாக இருபது வருஷம் இதுதான் என்னோடய ஃபுல் டைம் ப்ரொஃபஷன். என் ஃபுல் டைம் சாப்பாட்டுக்கே இதுலேருந்து தான் காசு வரும். பட் நான் அதை திரும்பியே பார்க்க மாட்டேன். அதே மாதிரி என்றைக்குமே நான் மார்க்கெட் பார்த்ததில்லை. ஏன்னா நம்ம டிசிஷன் நம்ம கிளியராக எடுத்தாச்சு. ஒன்ஸ் டிசிஷன் எடுத்தாச்சுன்னா நம்ம கண்ட்ரோலை விட்டு அது போயிடுச்சு. டிசிஷன் எடுக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து அதை பற்றி கவலைப்படணும். Once you decide, then life goes on. And அடுத்தது, அவசரமாக இன்றைக்கே இப்போவே இங்கேயே காசு பண்ணணுன்னு எனக்கு கவலையுமே கிடையாது. இது வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்த பாடம் என்னென்னா, ஃப்யூச்சரை தேடி ஓடிட்டே இருக்காது. ஏன்னா நான் அது காலேஜில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அண்ட் இம்மீடியட்லி ஆஃப்டர் காலேஜ் அடுத்தது எப்போதுமே நான் எங்கள் என் லைஃப் என்ன ஆகும், ஃப்யூச்சர் எப்படி போகும், நம்மளுக்கு எல்லாமே வந்து போயிடுச்சே, எல்லோரும் நல்லா படித்து எங்கிட்டமே போயிட்டானே, நம்ம வாழ்க்கையில் எங்கேயும் போகலையே அப்படிங்கிற கவலையில் வாயெல்லாம் புண்ணாக வரும். எங்கள் அம்மா எப்போதும் சொல்கிறது வந்து இந்த ஃப்யூச்சரை தேடிட்டே போகாதுன்னு. ஆனால் எனக்கு அது புரியல. எனக்கு புரியறதுக்கு அது ஒரு நாற்பது வயசாச்சு. நியர்லி ஒரு பதினெட்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான் புரிஞ்சுது. That is, future உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. அதை பற்றி நினச்சிக்கிட்டு நான் என் ப்ரெசண்ட்டை விட்டுட்டு போயிடுவேன். இந்த ப்ரெசண்ட்டு தான் எனக்கு முக்கியம். இப்போ நான் இங்கே இங்கே உங்களுக்காக கண்டென்ட் கொடுக்கறது தான் முக்கியம். இன்றைக்கி மார்க்கெட் விழுந்துதா ஏறித்தாங்கிறது முக்கியமே கிடையாது. அது மணி பேச்சு பேசினதோட முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம டிசிஷனும் எடுத்தாச்சு. இன்றைக்கி என்ன பண்ணணுங்கிற டிசிஷனையும் நான் ஆல்பின்ட்ட கொடுத்தாச்சு. ஆல்பின் அதை எக்ஸிக்யூட் பண்ணி இதுக்கப்புறம் மார்க்கெட் விழுந்ததோ ஏறித்தோ நம்மளுக்கு கவலை கிடையாது. ஏன்னா ஃபண்டமெண்டலாக எனக்கு என்ன புரியும்னா, இன்னித்து rate does not affect me. Market ரொம்ப ஆக்சுவலி எனக்கு ரிவர்ஸ் தான். மார்க்கெட் ஒரேடியாக ஏறினா எனக்கு வேலையே கிடையாது. ஏன்னா வந்து காஸ்ட்டு ரொம்ப ஏறிடுச்சு, நம்ம ஒன்றும் வாங்க முடியாது. இறங்கினா வந்து எனக்கு நான் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இன்னும் வாங்கிறதுக்கு. ஒரு கிரிட்டிக்கல் லெவல்ஸ்லாம் என்னோடய கம்பெனியில் எந்த இடத்துல கன்சிடர் பண்ணணும்னு என் டீமுக்கு தெரியும். அவங்க ஆர்டர் போட்டுருவாங்க. அதுக்கு மேலே ஏதாவது பெருசாக டிசிஷன் எடுக்கணும்னா தான் என்கிட்ட வருவாங்க. இதுதான் என்னோடய ஐடியா. என்னோடய ஐடியா வந்து இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத வச்சு தான் நான் பார்ப்பேன். இதை நான் கரெக்டாக பண்ணிட்டேன்னா ஃப்யூச்சர் அதை it will take care of itself.
அதனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது இன்றைக்கி உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணுறேன். நாளைக்கு நீங்கள் இதை பார்க்குறீங்களா இல்லையாங்கிறது எனக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது. இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். இதோட பியூட்டி, இந்த மெசேஜோட பியூட்டியை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி your life is not defined by your career. நீங்கள் கேரியரில் என்ன அச்சீவ் பண்ணீங்கங்கிறது மட்டும் உங்கள் லைஃப்பை டிஃபைன் பண்ண முடியாது. Life there are other things also. லைஃப்பை நம்ம என்ஜாய் பண்ணணும். ஒரு பீஸ் அண்ட் குவைட் வேணும், ஒரு கான்டம்ப்ளேஷன் வேணும், உலகத்தை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும். இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்னு நினைக்கிறேன், இல்லை ரெண்டாயிரத்தி பத்துன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்து எங்கள் அம்மா இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் இதெல்லாம் விட்டு ஹாப்பியாக நம்ம திருவண்ணாமலையில் போய் செட்டில் ஆகிடலான்னு நினச்சேன். ஃபார் சம் ரீசன் நான் பண்ணலை. என் முழு நாய்ஸே எனக்கு இல்லை, இது டைம் இல்லை, இது எனக்கு ஹாப்பினஸ் கொடுக்காதுன்னு நினச்சி நான் வந்துட்டேன். பட் நினச்சா அப்போல்லாம் நான் திருவண்ணாமலை போயிடுவேன். நினச்சா அந்த ரமணாசிரமத்தில் ஃபார் ஏஜஸ் உட்காந்துட்டுருப்பேன், ஃபார் ஹவர்ஸ் உட்காந்துட்டுருப்பேன் ஹாப்பியாக அந்த ரூமில். அது அப்போ அது that was enjoyment of life. So அந்த மாதிரி ஒரு பிளிஸ் வந்து எதிலையுமே கிடைக்காது. ஏன்னா ப்ரெசண்ட்டில் கவனிப்போம், அழகாக மூச்சு நல்லா தெரியும், உடம்புல இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் ஃபீலிங்ஸும் நம்மளுக்கு தெரியும். இது வந்து என்ன தான் அது லைஃப் அங்கே இருந்தால் தான் அதை என்ஜாய் பண்ண முடியும். அதனால் ஈச் மோமெண்ட்டை நம்ம லைஃப்பை லீட் பண்ணணும். அந்த ஈச் மோமெண்ட்டுங்கிறது வந்து is richer. And உங்களோட உடம்பை நீங்கள் காம் பண்ண கற்றுக்கணும். உலகமே உங்களை சுற்றி வேறு மாதிரி போகலாம், ஆனால் நீங்கள் வந்து உங்கள் வழியில் நீங்கள் எது உங்களை கண்ட்ரோலில் இருக்கோ அதை மட்டும் பண்ண முடியும். அண்ட் வாழ்க்கையில் உங்கள்கிட்ட பின்னாடி பார்க்கறச்ச உங்களுக்கு என்ன தெரியும்னா, இந்த பெரிய சக்ஸஸ்லாம் உங்களுக்கு தெரியாது. இந்த பெரிய enjoyment, best parts of life நம்ம டெய்லி பண்ணுற என்ஜாய்மெண்ட் தான். கார்த்தால என் ட்ரெயினரோட நான் ஒர்க் அவுட் பண்ணுறதுங்கிறது சம்திங் நான் இப்போ ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு காலத்தில் அதை வந்து ஐயோ பண்ணணுமே, கடங்கார பாய் வந்துட்டானேன்னு இருக்கும். பட் பண்ண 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 அது பண்ணலைன்னா தான் அன்றைக்கி எனக்கு வேறு மாதிரி ஆகிடும். அண்டு அது எப்படி அட் ஒன் டைம் எவ்வளோ கஷ்டமாக இருந்ததுன்னா, இந்த லைஃப்லேயே அது இந்த டெய்லியே அதுதான் most difficult portion of the டேயாக இருந்தது. அந்த ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரெஸ்ட் ஆஃப் the டே குயிக்காக போய் நாளைக்கு கார்த்தால குயிக்காக வந்துடணும். ஆக்சுவலாக அப்படிலாம் போகல, but that is because my mind was resisting. அந்த ரெசிஸ்டன்ஸை விட்டுட்டு நான் அதை எம்ப்ரேஸ் பண்ணிட்டேன். அதை புடி கட்டிப்புடி வைத்தியம் பண்ணோன்னே என் லைஃபே மாறிடுச்சு. I started enjoying. அது மாதிரி லைஃப்பில் joys are In small small things, big திங்ஸில் கிடையாது. ரீசெண்டாக நம்ம மணி பேச்சில் ஃபோர்டீன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தது. ஒரு இதே ஒரு ஒரு வருஷம் கழி முன்ன ரெண்டு மூணு வருஷம் கழிக்கு முன்னாடி ஒரு ஒரு லட்சத்துக்கும் பெருசாக செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும் மூடு. இப்போது ச்சே அது இன்னும் ஒரு ஒன் லேக் தானே அப்படின்னு ஆயிடுச்சு. அந்த ஒன் லேக்குக்கு ஈக்குவலாக கஷ்டப்பட்டு தான் நாங்கள் ஒன் லேக் பண்ணோம். பட் அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக தெரியல. ஆனால் கரெக்டாக இன்றைக்கி உங்கள்கிட்ட இந்த டாபிக் எடுத்து பேசணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆகிடுச்சு. இந்த மைண்ட் செட்டில் இருந்து இப்போ நான் என்ன பண்ணுறேங்கிறத நீங்கள் என்றைக்கு கரெக்டாக யோசிக்கிறீங்களோ அன்றைக்கி தான் உங்களோட லைஃப் பெட்டராக இருக்கும். வாழ்க்கையில் உங்களை சுற்றி ரொம்ப பெரிய கஷ்டங்கள் இருக்கலாம். என்னை சுற்றி பெரிய கஷ்டங்கள் நான் பார்த்துருக்கேன். இந்த கஷ்டங்களெல்லாம் நீங்கள் ஃபைட் பண்ணி சேஞ்சே பண்ண முடியாது. ஸோ உங்களால் ஃபைட் பண்ண முடியாததை நீங்கள் ஃபைட் பண்ணிங்கன்னா உங்கள் எனர்ஜி தான் ட்ரெயின் ஆகிடும். அதுக்கு பதிலாக அக்செப்ட் பண்ணிக்கிறது பெட்டர். ஸோ நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மைண்டு பீஸ்ஃபுல் ஆகிடும். ஸோ மீதி இருக்கிற டைமை எப்படி வேறு மாதிரி யூஸ் பண்ணலான்னு, what ever has happened ஒரு சுச்சுவேஷன் செட்டில் உங்களுக்கு அகென்ஸ்டாக போயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா எப்படி நீங்கள் திரும்பி வருவீங்கங்கிறத பார்க்கணுமே தவிர அந்த மூமெண்ட்டில் அதை பார்த்து கோச்சி கத்தி ரியாலிட்டிக்காக சண்டை போட்டு யூஸ் கிடையாது. இப்போ ஒரு மேட்ச்சில் நம்ம அவுட் ஆகிட்டோன்னு வைங்க, அவுட் ஆகிட்டிங்க அவ்வளோதான். ஆயிரம் வாட்டி கோச்சிக்கிட்டு ஸ்டெம்ப் எடுத்து அடிக்கிறது, பேட்டை தூக்கி போடுறது, இதெல்லாம் யூஸ்லெஸ். ஏன்னா அது ரிசல்ட்டை மாற்றாது. எது ரிசல்ட்டை மாற்றும்னா நீங்கள் போய் வீடியோவை பார்த்து என்ன தப்பு பண்ணீங்க, எந்த தப்பை பண்ணிட்டோம், அந்த தப்பை திரும்பி ரிப்பீட் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான். அம்பையர் வந்து அவுட் இல்லாத அவுட்டு கொடுத்து தப்பாக அவுட்டு கொடுத்துட்டான்னு வைங்க, நீங்கள் அதை மாற்ற முடியாது. அம்பையர் அவுட்டு கொடுத்துட்டான்னா வெளில போய் தான் ஆகணும். அம்பையரும் மனுஷன்தான், அவனும் தப்பு பண்ணிட்டான். நீங்கள் திரும்பி வெளில போய் உக்காந்துட்டீங்க, திரும்பி அடுத்த மேட்ச் வரணும். கிரிக்கெட்டுங்கிறது ஒரு long game. Some decisions will go in your favour, some decisions will go against you. உங்களை ட்ரிகர் பண்ண ஈவெண்ட்டை கண்ட்ரோலே பண்ண முடியாது. தப்பாக அவுட்டு கொடுக்குறதோ இல்லை நீங்கள் அவுட் ஆகிறதோ இதெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது. நீங்கள் ஒரு கட்டமான சுச்சுவேஷனுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். அந்த ரெஸ்பான்ஸ் தான் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. உங்கள் ரெஸ்பான்ஸ் மெச்சூர்டாக இல்லையான்னு லைஃபோடு சேர்ந்து ஃப்ளோ பண்ணுறது என்றைக்குமே பெட்டர். லைஃப்பை ஃபைட் பண்ணாதீங்க. கரண்ட்டுக்கு அகென்ஸ்டாக நீஞ்சறதுங்கிறது எக்ஸ்ட்ரீம்லி டிஃபிகல்ட், பண்ணவே முடியாது. பண்ணிங்கன்னா காணாமல் போயிடுவீங்க. அது மட்டும் பார்க்காதீங்க. இப்போ ஒரு ரொம்ப மோசமான சுச்சுவேஷனில் இருக்கோம், நானும் ரொம்ப மோசமான சுச்சுவேஷனில் இருக்கேன்னா எதெல்லாம் என்னால் சேஞ்ச் பண்ண முடியும்னு பாருங்கள். அந்த சேஞ்சஸை மட்டும் பண்ணுங்கள். எது சேஞ்ச் பண்ண முடியாதோ அதை கம்ப்ளீட்டாக விட்டுடுங்க, அக்செப்ட் பண்ணிக்கோங்க. Focus on what is important and what you are doing now. And however bad உங்கள் சுச்சுவேஷன் இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. எதை மாற்ற முடியுமோ அதையே மாற்றுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.